Hi friends, welcome to J S Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான ஆரோக்கியமான நெல்லிக்காய் பருப்பு பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து இட்லி கூட கொஞ்சமாக நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது பண்ணுறதுக்கு ஆஃப் கேஜி நெல்லிக்காய் கழுவிட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து கேரட் துருவுற துருவி வச்சு நல்லா துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி துருவி எடுக்கும்போது உங்களுக்கு சீக்கிரமாக வறுபட்டுரும். எல்லாத்தையுமே இந்த மாதிரி துருவி எடுத்தாச்சு. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம துருவி வச்சுருந்த நெல்லிக்காவெல்லாம் அதில் சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு பொறுமையாக நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுபட்டு கிறிஸ்பி ஆகணும். அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் பச்சையாகவே அப்படியே துருவி வறுத்துக்கிறேன். நீங்கள் நிறைய செய்கிறதா இருந்தால் துருவிட்டு ரெண்டு நாள் வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறமா வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். இது இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கப்புறமா இது அப்படியே இருக்கட்டும். ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிக்கலாம். இந்த சூட்லேயே அப்படியே இருக்கட்டும். வேற ஒரு ஃபேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து காஞ்சதுக்கப்புறம் நாலு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து சிம்மில் வச்சு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். திரும்பவும் அதே ஃபேனில் எண்ணெய் எதுவும் சேர்க்க வேண்டாம், முதல்ல சேர்த்த எண்ணெயே போதும். நாலு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு இதையும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுத்து அதே மாதிரி தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். எல்லாத்தையுமே நீங்கள் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து மூணு டேபிள் ஸ்பூன் எள்ளு சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வறுத்துக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகி எள்ளு வந்து படபடன்னு பொரியும். அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. நீங்கள் கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். இதையும் ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். திரும்பவும் ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்து இதையும் சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பூண்டு சின்ன சின்னதாக இருக்கிறதுனால ஒரு பதினஞ்சு பல் பூண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் பத்து பல் போதும். இந்த பூண்டில் இருக்கிற ஈரப்பதம் போகிற வரைக்கும் இதை நல்லா வறுத்துக்கோங்க. சிம்மில் வச்சு தான் வறுக்கணும் நீங்கள் எல்லா பொருளையும். வறுத்துட்டு அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, நான் வந்து எட்டு காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா ஒன்று கூட ரெண்டு காஞ்ச மிளகா கம்மி பண்ணிக்கலாம். இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக புளி, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளியை அதையும் வறுத்துக்கலாம். எல்லாத்தையுமே நீங்கள் வறுத்து சேர்க்கும் போது பொடி வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்கப்புறம் உப்பு, இந்த பொடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து அதையும் வறுத்துக்கோங்க. அந்த உப்பில் இருக்கிற ஈரப்பதம் போகணும். அது வரைக்கும் சிம்மில் வச்சு நல்லா வறுத்துட்டு சேர்த்துக்கலாம்.
அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பேனோட சூட்லேயே அரை டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த சூடான பேன்லேயே அது நல்லா வறுபட்டுரும். கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. சிம்மில் வச்சு இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு தட்டில் மாற்றிட்டு இது அப்படியே ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது மொத்தமே நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். முதல்ல நம்ம வறுத்து வச்சுருந்த பருப்பெல்லாம் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நெல்லிக்காய் சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சதுக்கப்புறம் நெல்லிக்காய் சேர்த்து அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நல்லா ஆறுனதுக்கப்புறம் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு இருக்கணும். இதையும் இது கூட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப சாஃப்டாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். இது ஒரு பாத்திரத்தில் மாற்றி நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு மூடி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஆறு மாதம் வரைக்கும் கூட கெட்டு போகாது, ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். சூடான இட்லி கூட நம்ம அரைச்ச நெல்லிக்காய் பொடியும் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியானது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.